Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழ்நாடு போலீஸ் வேலைக்கு தேர்ச்சி பெறுவது எப்படி, அது பற்றிய இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நமக்கு வந்து தமிழ்நாடு போலீஸில் இரண்டாம் நிலை காவலர், சிறை காவலர், தீயணைப்பாளர் இந்த பதவிகளுக்கான அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. ரெண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடம் வந்து தமிழ்நாடு போலீஸில் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கான அந்த விண்ணப்ப பதிவு அது பற்றின அந்த அடுத்தடுத்த கட்டமான அந்த ப்ராசஸ் வந்து இப்போ நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த பதவிக்கு வந்து எழுத்து தேர்வு, அது மட்டும் இல்லாமல் உடல் தகுதி தேர்வு, உடற்கூறு அளத்தல், இப்படி பல்வேறு கட்டங்களை வந்து அந்த தேர்ச்சிக்கான அவங்க வந்து அந்த வெற்றி பெறுவதற்கான அந்த தேர்ச்சி முறைகளை வச்சுருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் நாம் வந்து குறிப்பாக உடல் தகுதி தேர்வு, அதாவது ஓட்டப்பந்தயம், கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல், இதில் வெற்றி பெறுவதற்கான அளவுகள் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் கூறு அளத்தல், அதாவது எவ்வளோ ஹைட் இருக்கணும், எவ்வளோ மார்பு அளவு வந்து நார்மலாக எவ்வளோ இருக்கணும், விரிந்த நிலையில் எவ்வளோ இருக்கணும். ஸோ இது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாடு போலீஸில் இரண்டாம் நிலை காவலர், சிறை காவலர், தீயணைப்பாளர் இந்த பதவிக்கு வந்து நம்ம விண்ணப்பிக்கும் போது நமக்கு வந்து முதல்ல எழுத்து தேர்வு இருக்கும். ஸோ அந்த எழுத்து தேர்வில் வெற்றி பெறக்கூடிய அதிகபட்ச மதிப்பெண் பெறக்கூடிய அந்த விண்ணப்பதாரர்கள் வந்து அடுத்த கட்டமாக அசல் சான்றிதழ் சரிபார்த்தல், உடல் தகுதி தேர்வு, இதுக்கு வந்து நீங்கள் அழைக்கப்படுவீங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த உடல் தகுதி தேர்வு அதில் என்ன மாதிரியான தேர்வுகள்லாம் உங்களுக்கு இருக்கும் அதை நம்ம முக்கியமாக பார்த்தலாம். உதாரணமாக வந்துட்டு உடல் தகுதி தேர்வுக்கு நீங்கள் போகும்போது சான்றிதழ் சரிபார்த்தல். ஸோ நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷனில் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ அதனுடைய அசல் சான்றிதழை நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய சான்றிதழ் வந்து சரிபார்க்கிற மாதிரி இருக்கும். அதற்கு அடுத்த கட்டமாக உங்களுக்கு உடல் கூறு அளத்தல். இந்த உடல் கூறு அளத்தல் அப்படிங்கிறது வந்து ஆண்களுக்கு தனியாகவும் பெண்களுக்கு தனியாகவும் கொடுத்துருக்காங்க. உதாரணமாக வந்து ஆண்கள் வந்து பொது பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா ஓசி, பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் பிசி, இஸ்லாமியர் பிசிஎம், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சீர்மரபினர் எம்பிசி, டிஎன்சி. ஸோ இந்த கம்யூனிட்டியில் இருந்தீங்க அப்படின்னா குறைந்தபட்ச உயரம் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் நீங்கள் இருக்கணும். பெண்களாக இருந்து இப்போ நான் சொன்ன அந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டியில் வந்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் உயரம் நீங்கள் இருக்கணும். அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து ஆதி திராவிடர் எஸ்சி, அருந்ததியர் எஸ்சிஏ, பழங்குடியினர் எஸ்டி, ஸோ இந்த கம்யூனிட்டியில் வந்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் நூற்றி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டர் உயரம் ஆண்கள் வந்து இருக்கணும். பெண்கள் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர் உயரம் குறைந்தபட்சமாக இருக்கணும். மார்பு அளவு அளத்தல் ஆண்களுக்கு மட்டும். ஓகே, சாதாரண நிலையில் வந்து ஆண்களுக்கு குறைந்தபட்சமாக எண்பத்தி ஒரு சென்டிமீட்டர் வந்து அவங்களுடைய மார்பு அளவு இருக்கணும். மூச்சு உள் இழுக்கப்பட்ட நிலையில் விரிவாக்கம் குறைந்தபட்சம் ஐந்து சென்டிமீட்டர் வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, முன்னாள் இராணுவத்தினர் இத்தேர்விற்கு விண்ணப்பம் பெறப்படும் கடைசி தேதியிலிருந்து ஓராண்டு காலத்திற்குள் ஓய்வு பெற்றுள்ள முன்னாள் வீரர்கள், முன்னாள் மத்திய ஆயுத காவல் படை வீரர்கள். ஸோ வந்து முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்க அல்லது முன்னாள் மத்திய ஆயுத காவல் படையை சேர்ந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா உடற்கூறு அளத்தல் தேர்விலிருந்து விலக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த குறிப்பிட்ட அவங்க ஆல்ரெடி அந்த இராணுவத்தில் இருந்ததுனால அவங்களுக்கு வந்து அந்த விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, உயரம் மற்றும் மார்பு அளத்தலில் முழு எண்ணாக்குதல். ஸோ நீங்கள் வந்து ஹைட்டை வந்து அளக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தொம்போது புள்ளி ஆறு சென்டிமீட்டர் வருது அப்படின்னா அது நூற்றி அறுபத்தொம்போது புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் அப்படின்னு கணக்கில் எடுத்துவாங்க. ஸோ இதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொரு அந்த பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து வித்தியாசத்தை கொடுத்துருவாங்க. உதாரணமாக நூற்றி அறுபத்தொம்போது புள்ளி ஏழு அப்படின்னா அது எவ்வளோ எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி நூற்றி அறுபத்தொம்போது புள்ளி எட்டு, அறுபத்தொம்போது புள்ளி ஒம்பது, எழுபது புள்ளி ஒன்று. ஸோ இது மாதிரி உங்களுடைய அந்த உயரம் வந்து ஒரு ஒரு செ மில்லிமீட்டர் கணக்கில் வரும்போது அதை எப்படி வந்து அவங்க கணக்கு பண்ணுவாங்க அப்படின்ற அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஓகே, சரி, இது போக வந்துட்டு இதே முறை மார்பு ஆண் விண்ணப்பதாரர்கள் மட்டும் அளத்தலும் பின்பற்றப்படும். ஓகே, பெண்களுக்கு வந்து உயர் அளத்தலையும் இதே முறை தான் பின்பற்றப்படும். ஆண்களுக்கு வந்து மார்பளவு அளக்கிறதுலையும் இதே முறை தான் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடற்கூறு அளத்தலில் மேல்முறையீடு. ஸோ ஆண் பெண் மற்றும் விண்ணப்பதாரர் உடற்கூறு உயரம் மற்றும் உயர் மார்பு விண்ணப்பதாரர்களுக்கு அளவுகளில் திருப்தி அதிருப்தி இருப்பின் துணைக்குழு தலைவர் சப் கமிட்டி சேர்பர்சன் அவர்களிடம் மேல்முறையீடு செய்ய வேண்டும். அவ்வாறு மேல்முறையீடு செய்ய தவறினால் பின்னர் எந்த வகையிலும் மேல்முறையீடு செய்ய இயலாது. ஸோ நீங்கள் வந்து இந்த உடற்கூறு அளத்தலில் உங்களுக்கு ஏதோ ஒரு அதிருப்தி இருக்குது. ஸோ என்னுடைய உயரத்தை வந்து தவறாக கணக்கிட்டாங்க, என்னுடைய மார்பளவு வந்து குறைவாக வந்து கணக்கிட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு உங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சப் கமிட்டி சேர்பர்சன் அவங்ககிட்ட வந்து முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரி முறை முறையீடு செய்ய தவறிட்டீங்க அப்படின்னா பின்னர் எந்த வகையிலும் மேல்முறையீடு செய்ய இயலாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, உடற்கூறு தேர்வில் முடிவில் படிவத்தில் ஓஎம்ஆர் கோடிங் ஷீட் உயரம் மற்றும் மார்பு ஆண் விண்ணப்பதாரர்களுக்கு மட்டும் அளவுகளின் பதிவுகளை கவனமுடன் சரிபார்த்து விண்ணப்பதாரர்கள் அப்படிவத்தில் கைய கையொப்பமிட வேண்டும். ஸோ வந்து உங்களுடைய அந்த உயரம், மார்பளவு இதை வந்து ஓஎம்ஆர் கோடிங் ஷீட்டில் வந்து அவங்க முழுமையாக பூர்த்தி செஞ்சுருப்பாங்க. அதை பார்த்து விண்ணப்பதாரர்கள் கையில் போ கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதில் ஏதாவது குறைகள் இருந்து அப்படின்னா அந்த கமிட்டி சேர்பர்சன்ட்டை நீங்கள் வந்து, அதாவது சப் கமிட்டி சேர்பர்சன்ட்டை நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்யலாம். உடற்கூறு அளத்தல் வந்து தகுதி தேர்வாகும். ஸோ இது வந்து உங்களுக்கான ஒரு தகுதி தேர்வு மட்டும்தான். ஓகே, உடற்கூறு அளத்தல் தேர்வில் தகுதி பெற்றவர்கள் அடுத்த கட்ட தேர்வான உடல் உறுதி தேர்வுக்கு அழைக்கப்படுவார். ஸோ வந்து நீங்கள் அந்த ஹைட்டு, உங்களுடைய அந்த மார்பளவு இதெல்லாம் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அடுத்த கட்ட தேர்வான உடல் உறுதி தேர்வுக்கு வந்து உங்களுக்கு வந்து அழைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, உடல் உறுதி தேர்வு. ஸோ இந்த உடல் உறுதி தேர்வு இதுதான் ரொம்ப முக்கியமானது. விண்ணப்பதாரர்களுக்கு உடல் உறுதி தேர்வுக்கான விதிமுறைகள் பின்வருமாறு. ஆண்கள் இதில் வந்து நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை ஏழு நிமிடங்கள், குறைந்தபட்சமாக ஏழு நிமிடங்களில் நீங்கள் ஓடி முடிக்கணும், அல்லது அதற்கு குறைவான நேரத்தில் ஓடி முடிக்கலாம். நீங்கள் வந்து ஏழு நிமிஷத்துக்கு மேலே போகக்கூடாது உங்களுக்கு. ஆனால் நீங்கள் அதற்கு குறைவான நேரத்தில் ஓடி முடிக்கலாம். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கு வந்து வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ஸோ இது வந்து நான் ஏழு நிமிஷத்தில் ஓடி முடிக்கலை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் அதில் வந்து தோல்வி அடைந்தவர்களாக கருதப்படுவீங்க. ஸோ அதனால் வந்துட்டு அந்த ஏழு நிமிஷத்தில் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது, இது ரொம்ப முக்கியமாக. நீங்கள் வந்து லாஸ்ட் மினிட்ல போயிட்டு நீங்கள் அங்கேயே டைரெக்டாக ஓடுறதை விட நீங்கள் வந்து ஒரு சில வாரங்கள் வந்து நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோவை போடுறோம் மெயினாக. ஸோ ஏழு நிமிஷத்தில் நீங்கள் வந்து ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை நீங்கள் வந்து ஓடி கடக்கிறதுக்கான பயிற்சியை நீங்கள் ஆரம்பிக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் ஹைட்டோ அல்லது மார்பளவோ வந்து நீங்கள் சடனாக வந்து மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் தேவையான அளவு உயரம் இருக்குது, மார்பளவு இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த ஓட்டத்தை நீங்கள் ஒரு ஒரு சில வாரங்களில் வந்து நீங்கள் தயார் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை ஏழு நிமிஷத்தில் நீங்கள் ஓடி முடிக்கணும், அல்லது அதற்கு குறைவான தூரத்தை ஓடி முடிக்கணும். இது வந்து ஆண்களுக்கு. பெண்கள் வந்து நானூறு மீட்டர் தூரத்தை ரெண்டு நிமிஷங்கள் அல்ல முப்பது நிமி வினாடிகளில் அல்லது அதற்கு குறைவான நேரத்தில் ஓடி முடிக்கணும். ஓகே, முன்னு முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை எட்டு நிமிடங்கள் அல்லது அதற்கு குறைவான நேரத்தில் ஓடி முடிக்க வேண்டும். ஓகே, உடல் உறுதி தேர்வானது தகுதி தேர்வே ஆகும். உடல் உறுதி தேர்வில் தகுதி பெறுபவர்கள் மட்டுமே அடுத்த கட்ட தேர்வான உடல் திறன் போட்டிகளுக்கு பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அனுமதிக்கப்படுவார்கள். ஸோ இந்த உடல் உறுதி தேர்வு வந்து தகுதி தேர்வு தான். ஆனால் நீங்கள் இதில் வெற்றி பெற்றால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த கட்ட தேர்வுக்கு நீங்கள் போக முடியும். ஸோ நீங்கள் வந்து நான் ஹைட் இருக்குது, எனக்கு வந்து நல்ல மார்பளவு இருக்குது, நான் வந்து ரிட்டன் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாலுமே நீங்கள் ஓட்டப்பந்தயத்திலேயோ அல்லது வந்து ஓட்டப்பந்தயத்தில் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற முடியல அப்படின்னா உடல் உறுதி தேர்வில் நீங்கள் வந்து டிஸ்குவாலிஃபைடு ஆயிடுவீங்க. ஸோ இந்த உட ஓட்டப்பந்தயத்துக்கு நீங்கள் முறையாக பயிற்சி எடுத்து அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட தூரத்தை வந்து நீங்கள் வந்து ஓடி முடிக்கிறதுக்கு உண்டான பயிற்சி எடுத்துக்கிறது நல்லது. ஓகே, இப்போ நீங்கள் தேர்வு மையத்தில் எந்த சூழ்நிலையிலும் உடல்நலக்குறைவு அல்லது எவ்விதமான காயங்களுக்கும் மறுவாய்ப்பு வழங்கப்படாது. ஸோ நீங்கள் வந்து தேர்வு மையத்தில் போயிட்டு ஏதோ ஒரு ஓட்டப்பந்தயத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு கால் சுலுக்கிக்குது, சார் ரெண்டாவது சான்ஸ் கொடுங்க அப்படின்னா நம்ம கேட்க முடியாது. அல்லது வந்து உயரம் தாண்டும் போது ஏதோ ஒரு காயம் பட்டுருது, சார் இன்னொரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னா நம்ம கேட்க முடியாது, மறுவாய்ப்பு வழங்கப்படாது. ஸோ நீங்கள் வந்து அந்த உடல் திறன் உடல் தகுதி தேர்வு இதில் கலந்துக்கும் போது எந்த விதமான காயங்களுக்கும் இடம் கொடுக்காம வந்து அந்த தேர்வை வந்து நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கிற மாதிரி பாருங்கள். ஓகே, இப்போ இந்த உடல் திறன் போட்டி, அதாவது P E T physical efficiency test. So இதில் வந்துட்டு விண்ணப்பதாரர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு நிகழ்விலும் ஒரு நட்சத்திரம் பெற்றால் நாலு மதிப்பெண்களும், இரண்டு நட்சத்திரங்கள் பெற்றால் எட்டு மதிப்பெண்களும் அளிக்கப்படும். ஒரு விண்ணப்பதாரர் ஒரு நட்சத்திரம் கூட பெறவில்லை என்றாலும் அவர்களுக்கு பூஜ்ஜியம் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டு அடுத்த நிகழ்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள். ஸோ இதில் வந்து பல்வேறு விதமான அந்த போட்டி இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஒரு நட்சத்திரம் வாங்கினீங்க அப்படின்னா நாலு மதிப்பெண், இரண்டு நட்சத்திரம் வாங்கினீங்கன்னா எட்டு மதிப்பெண். ஸோ நீங்கள் நட்சத்திரமே வாங்கலை அப்படின்னாலும் பூஜ்ஜியம் மதிப்பெண் கொடுக்கப்பட்டு அடுத்த நிகழ்வுக்கு வந்து உங்களை அனுமதிப்பாங்க. விண்ணப்பதாரர்கள் மூன்று நிகழ்வுகளிலும் அதிகபட்சம் ஆறு நட்சத்திரங்கள் பெற்றால் இருபத்தி நான்கு மதிப்பெண்கள் பெறலாம். ஓகே, விண்ணப்பதாரர்கள் மூன்று நிகழ்வுகளிலும் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும். ஸோ இதில் வந்து மூணு விதமான அந்த போட்டி இருக்குது. மூணுலேயுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும். ஏதாவது ஒரு நிகழ்வில் நீங்கள் வந்து பங்கு பெறலை அப்படின்னாலும் நீங்கள் வந்து தகுதி இழப்பு செய்யப்படுவீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, உடல் திறன் போட்டி பற்றிய விவரங்கள் பின்வருமாறு. ஓகே, இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கயிறு ஏறுதல் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இப்போ நீங்கள் வந்து இந்த போட்டியில் போய் கலந்துக்கிறீங்க. கயிறு ஏறுதல் வந்து ஐந்து மீட்டருக்கு குறைவாக நீங்கள் வந்து கயிறு ஏறுறீங்க, உங்களால் நாலரை மீட்டர் தான் கயிறு ஏற முடியுது அப்படின்னா உங்களுக்கு வந்து பூஜ்ஜியம் மதிப்பெண் வந்து கொடுப்போம் கொடுப்பாங்க. ஐந்து மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக ஆறு மீட்டருக்கு குறைவாக நீங்கள் வந்து ஏறுனீங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரம் வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும், அதாவது நான்கு மதிப்பெண் வழங்கப்படும். அடுத்து வந்து இரண்டு நட்சத்திரம், அதாவது ஆறு மீட்டர் அல்லது அதற்கு அதிகமாக நீங்கள் வந்து கயிறு ஏறுனீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு நட்சத்திரம், அதாவது எட்டு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். ஓகே, நீளம் தாண்டுதல். ஸோ நீளம் தாண்டுதலில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மூணு புள்ளி எட்டு மீட்டர் குறைவாக வந்து நீங்கள் தாண்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பூஜ்ஜியம், அதாவது பூஜ்ஜிய நட்சத்திரம், அதாவது மதிப்பெண் இது பூஜ்ஜியம் மதிப்பெண் கொடுக்கப்பட்டு நீங்கள் வந்து அடுத்த கட்ட தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவீங்க. ஒருவேளை மூணு புள்ளி எண்பது மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக நாலு புள்ளி ஐம்பது மீட்டருக்கு குறைவாக மூணு புள்ளி எண்பது மீட்டர்லேருந்து நாலு புள்ளி ஐம்பது மீட்டர் வரைக்கும் நீங்கள் வந்து நீளம் தாண்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நட்சத்திரம், அதாவது நான்கு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். நீங்கள் உயர நீளம் தாண்டுதல் வந்து நாலு புள்ளி ஐம்பது மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக தாண்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு நட்சத்திரம், அதாவது எட்டு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். ஓகே, அடுத்து வந்து உயரம் தாண்டுதல். உயரம் தாண்டுதலில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்று புள்ளி இருபது மீட்டருக்கு குறைவாக தாண்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பூஜ்ஜியம் நட்சத்திரம், அதாவது பூஜ்ஜியம் மதிப்பெண் வந்து வழங்கப்படும். ஆனால் அடுத்த கட்ட தேர்வுக்கு நீங்கள் போகலாம். உயரம் தாண்டுதலே ஒரு மீ ஒன்று புள்ளி இருபது மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக ஒன்று புள்ளி நாற்பது மீட்டருக்கு குறைவாக ஒன்று புள்ளி இருபது மீட்டர்லேருந்து ஒன்று புள்ளி நாற்பது மீட்டர் வரைக்கும் நீங்கள் தாண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நட்சத்திரம், அதாவது நான்கு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். உயரம் தாண்டுதல்லையே ஒன்று புள்ளி நாற்பது மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக தாண்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு நட்சத்திரம், அதாவது எட்டு மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும். ஓகே, அடுத்து வந்து ஓட்டம். ஸோ இந்த ஓட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நூறு மீட்டர் ஓட்டம் நீங்கள் வந்து பதினைந்து வினாடிகளுக்கு அதிகமாக டைம் எடுத்துக்கிறீங்க, நூறு மீட்டர் ஓடி கடக்குறீங்க, ஆனால் பதினாறு செகண்ட் ஓடுறீங்க, பதினேழு செகண்ட் ஓடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பூஜ்ஜிய நட்சத்திரம் பூஜ்ஜியம் மதிப்பெண் வந்து கொடுக்கப்படும். ஒருவேளை நீங்கள் பதினைந்து வினாடி அல்லது அதற்கு குறைவாக பதிமூன்றரை வினாடியிலிருந்து பதினைந்து வினாடிக்குள்ளே நீங்கள் இந்த நூறு மீட்டர் தூரத்தை ஓடி கடக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரம் நான்கு மதிப்பெண் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் வந்து பதிமூணு புள்ளி ஐம்பது வினாடிக்கு குறைவாகவே நீங்கள் ஓடிட்டீங்க, பதிமூணு புள்ளி ஐம்பது வினாடி அல்லது அதற்கு குறைவாக நீங்கள் குறைவான நேரத்தில் நூறு மீட்டர் தூரத்தை ஓடி கடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு நட்சத்திரம், அதாவது எட்டு மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும். அதே மாதிரி நானூறு மீட்டர் ஓட்டம், இதில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது வினாடிகளுக்கு அதிகமாக நீங்கள் வந்து டைம் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பூஜ்ஜிய நட்சத்திரம் பூஜ்ஜியம் மதிப்பெண். அதே இது நீங்கள் எண்பது வினாடிகள் எழுபது வினாடிலேருந்து எண்பது வினாடிக்குள்ளே இந்த ஓட்டத்தை ஓடி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எழுபது வினாடிக்கு அதிகமாக எண்பது வினாடிக்கு குறைவாக நீங்கள் இந்த ஓட்டத்தை அந்த தூரத்தை கடந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நட்சத்திரம், அதாவது நான்கு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். நீங்கள் எழுபது வினாடி மற்றும் அதற்கு குறைவான நேரத்தில் நீங்கள் இந்த தூரத்தை ஓடி கடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு நட்சத்திரம் எட்டு மதிப்பெண் வந்து வழங்கப்படும்.
ஓகே, இப்போ இந்த போட்டியில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விதிமுறைகள், அதாவது ஆண் விண்ணப்பதாரர்கள் கயிறு ஏறுதல் நிகழ்வில் கைகளை மட்டுமே உபயோ உபயோகித்து ஏற வேண்டும். கால்கள் மற்றும் உடல் பாகங்களை கொண்டு பயன்படுத்தினால் பூஜ்ஜிய நட்சத்திரம் வழங்கப்படும். ஓகே, நீங்கள் கைகளை பயன்படுத்தி தான் அந்த கயிறு ஏறுதலை வந்து நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை காலை பயன்படுத்தினீங்க அல்லது உடல் பாகங்களை பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு பூஜ்ஜிய நட்சத்திரம், அதாவது ஜீரோ மதிப்பெண் தான் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, கயிறு ஏறுதல் மற்றும் நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் நிகழ்வில் இரண்டு வாய்ப்புகள் வழங்கப்படும். இவ்விரண்டு வாய்ப்பில் எந்த அளவு அதிகமானதோ அந்த அளவுக்குரிய நட்சத்திரம் மற்றும் மதிப்பெண்கள் வழங்கப்படும். ஸோ நீங்கள் வந்து கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் இந்த மூணுக்கு வந்து ரெண்டு சான்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் இதில் எந்த வாய்ப்பில் வந்து அதிகமான பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ, உதாரணமாக கயிறு ஏறுதலில் வந்து நீங்கள் முதல் வாய்ப்பை விட இரண்டாவது வாய்ப்பில் வந்து அதிகமான உயரம் ஏறுறீங்க அப்படின்னா அந்த இரண்டாவது வாய்ப்பில் நீங்கள் எடுத்த அந்த உயரத்தை தான் கணக்கில் எடுத்துக்குவாங்க. அதே மாதிரி தான் நீளம் தாண்டுதல், அதே மாதிரி தான் உயரம் தாண்டுதல். ஸோ முதல் வாய்ப்போ அல்லது இரண்டாம் வாய்ப்போ எந்த வாய்ப்பில் நீங்கள் அதிகப்படியான அந்த செயலை வந்து செய்கிறீங்களோ அந்த அந்த வாய்ப்பை வந்து உங்களுக்கு கணக்கு எடுத்துக்கிட்டு அதன் அடிப்படையில் உங்களுக்கு மதிப்பெண் வந்து கொடுப்பாங்க. நூறு மீட்டர் மற்றும் நானூறு மீட்டர் ஓட்டம் நிகழ்வுகளில் ஒரே வாய்ப்பு மட்டுமே விண்ணப்பதாரர்களுக்கு வழங்கப்படும். ஸோ அந்த நூறு மீட்டர் ஓட்டம், நானூறு மீட்டர் ஓட்டம் இது ரெண்டுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே வாய்ப்பு தான். ஸோ அந்த ஒரு வாய்ப்புலேயே நீங்கள் என்ன வந்து பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். ஓகே, பெண் விண்ணப்பதாரர்கள் பெண் விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீளம் தாண்டுதலில் மூணு மீட்டருக்கு குறைவாக நீங்கள் வந்து பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜ்ஜிய நட்சத்திரம், பூஜ்ஜிய மதிப்பெண் வந்து வழங்கப்படும். அதே இது நீங்கள் வந்து மூணு மீட்டர் அதிக மூணு மீட்டர் அல்லது அதற்கு அதிகமாக மூணு புள்ளி எழுபத்தைந்து மீட்டருக்கு குறைவாக நீங்கள் வந்து தாண்டுனீங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரம் நாலு மதிப்பெண் வந்து வழங்குவாங்க. ஓகே, ஒருவேளை மூணு புள்ளி எழுபத்தைந்து மீட்டர் அதற்கு அதிகமாக நீங்கள் தாண்டுனீங்க அப்படின்னா இரண்டு நட்சத்திரம் எட்டு மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு நீளம் தாண்டுதலில் வழங்கப்படும். குண்டு எறிதல், இது வந்து நாலு கிலோ. ஸோ குண்டு எறிதலில் வந்து நாலு புள்ளி இருபத்தைந்து மீட்டருக்கு குறைவாக நீங்கள் குண்டு எறிஞ்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பூஜ்ஜிய நட்சத்திரம் பூஜ்ஜிய மதிப்பெண். நாலு புள்ளி இருபத்தைந்து மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக நீங்கள் வந்து ஐந்து புள்ளி ஐந்து மீட்டர் வரைக்கும் இந்த நீங்கள் குண்டு எறிஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நட்சத்திரம் நான்கு மதிப்பெண். ஓகே, ஐந்து புள்ளி ஐம்பது மீட்டருக்கு அதிகமாக நீங்கள் வந்து குண்டு எறிஞ்சிங்க அப்படின்னா ஐந்து புள்ளி ஐம்பது மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக நீங்கள் அந்த குண்டு எறிஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு நட்சத்திரம் எட்டு மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படும். அதேமாதிரி கிரிக்கெட் பந்து எறிதல். ஸோ இது வந்து பதி பதினேழு மீட்டருக்கு குறைவாக ஒரு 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 போட்டியாளர் வந்து எறிகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பூஜ்ஜிய மதிப்பெண் பூஜ்ஜிய நட்சத்திரம். பதினேழு மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக இருபத்தி நாலு மீட்டருக்கு குறைவாக அவங்க வந்து கிரிக்கெட் பந்தை எறிகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரம் நான்கு மதிப்பெண். இருபத்தி நாலு மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக வந்து அந்த கிரிக்கெட் பந்தை எறிஞ்சாங்க அப்படின்னா இரண்டு நட்சத்திரம் மற்றும் அவங்களுக்கு வந்து எட்டு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். ஓகே, ஓட்டம் வந்து நூறு மீட்டர் ஓட்டம் பதினேழு புள்ளி ஐம்பது வினாடிகளுக்கு அதிகமாக அவங்க வந்து டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதாவது பூஜ்ஜியம் மதிப்பெண் பூஜ்ஜியம் நட்சத்திரம் வந்து வழங்கப்படும். ஒருவேளை அவங்க வந்து பதினேழு புள்ளி ஐம்பது வினாடிகள் மற்றும் அதற்கு குறைவாக பதினைந்து புள்ளி ஐம்பது வினாடிகளுக்கு அதிகமாக இந்த நூறு மீட்டர் ஓடி கடந்தாங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரம் நான்கு மதிப்பெண். அவங்க பதினைந்து புள்ளி ஐம்பது வினாடி மற்றும் அதற்கு குறைவான நேரத்தில் இந்த தூரத்தை ஓடி கடந்தாங்க அப்படின்னா இரண்டு நட்சத்திரம் எட்டு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். அதே மாதிரி இரநூறு மீட்டர் ஓட்டம் வந்து இருக்குது. இரநூறு மீட்டரில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தெட்டு வினாடிகளுக்கு அதிகமான டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பூஜ்ஜிய நட்சத்திரம் பூஜ்ஜியம் மதிப்பெண். முப்பத்தெட்டு வினாடிகள் மற்றும் அதற்கு குறைவாக முப்பத்தி மூணு வினாடிகளுக்கு அதிகமாக அவங்க வந்து இந்த தூரத்தை கடந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரம் நான்கு மதிப்பெண். முப்பத்தி மூணு வினாடிகள் மற்றும் அதற்கு குறைவான நேரத்தில் அவங்க அந்த தூரத்தை கடந்தாங்க அப்படின்னா இரண்டு நட்சத்திரம் மற்றும் எட்டு மதிப்பெண் வந்து அவங்களுக்கு வழங்கப்படும். ஓகே, நீளம் தாண்டுதல் மற்றும் குண்டெறிதல், கிரிக்கெட் பந்தெறிதல் நிகழ்வுகளுக்கு இரண்டு வாய்ப்புகள் வழங்கப்படும். இரண்டு வாய்ப்பில் எந்த அளவு அதிகமானதோ அந்த அளவுக்குரிய நட்சத்திரம் மற்றும் மதிப்பெண்கள் வழங்கப்படும். நூறு மீட்டர், இருநூறு மீட்டர் ஓட்டம் ஆகிய நிகழ்வுகளில் ஒரே வாய்ப்பு மட்டுமே விண்ணப்பதாரர்களுக்கு வழங்கப்படும். ஸோ உங்களுக்கு வந்து பெண்களுக்கும் அதே தான், நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், கிரிக்கெட் பந்து எறிதல் இந்த மூணுலேயும் வந்து ரெண்டு சான்ஸ் கொடுக்குறாங்க. இதில் எந்த சான்ஸில் நீங்கள் அதிகபட்சமாக பர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மதிப்பெண் மற்றும் நட்சத்திரம் வந்து உங்களுக்கு வழங்கப்படும். அதே மாதிரி நூறு மீட்டர், இரநூறு மீட்டர் இதுக்கு வந்து ஒரே ஒரு வாய்ப்பு மட்டுமே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது போக வந்துட்டு முன்னாள் இராணுவத்தினருக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஓகே அவங்களுக்கு வந்து முன்னாள் இராணுவத்தினருக்கான அந்த தகுதி என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக குண்டு எறிதல் ஏழு புள்ளி இருபத்தாறு கிலோ, பூஜ்ஜிய நட்சத்திரம் ஐந்து மீட்டருக்கு குறைவாக வந்து அவங்க எரிஞ்சாங்க அப்படின்னா பூஜ்ஜிய நட்சத்திரம் பூஜ்ஜிய மதிப்பெண். ஐந்து மீட்டர் மற்றும் ஆறு மீட்டருக்கு குறைவாக ஐந்து மீட்டர்லேருந்து ஆறு மீட்டருக்கு உட்பட்டு அவங்க எரிஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரம் நான்கு மதிப்பெண். ஓகே, ஆறு மீட்டருக்கு அதிகமாக எரிஞ்சாங்க அப்படின்னா இரண்டு நட்சத்திரம் ஓகே எட்டு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். ஸோ ஓகே, அதேமாதிரி நீளம் தாண்டுதல் வந்து மூணு புள்ளி இருபத்தைந்து மீட்டர் குறைவாக தாண்டுறாங்க அப்படின்னா பூஜ்ஜிய நட்சத்திரம் பூஜ்ஜிய மதிப்பெண். ஒருவேளை அவங்க மூணு புள்ளி இருபத்தைந்து மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக நாலு புள்ளி ஐந்து மீட்டருக்கு குறைவாக அவங்க தாண்டுறாங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரம் நான்கு மதிப்பெண். நாலு புள்ளி ஐந்து மீட்டருக்கு அதிக மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக தாண்டினாங்க அப்படின்னா இரண்டு மதிப்பெண், இரண்டு நட்சத்திரம் எட்டு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். உயரம் தாண்டுதலில் பார்த்தீங்க அப்படின்னா பூஜ்ஜியம் ஒன்பது மீட்டருக்கு அறிவு அதிகமாக தாண்டினாங்க அப்படின்னா குறைவாக தாண்டினாங்க அப்படின்னா பூஜ்ஜிய நட்சத்திரம் பூஜ்ஜிய மதிப்பெண். ஒருவேளை பூஜ்ஜியம் ஒன் புள்ளி ஒன்பது மீட்டருக்கு அதிகமாக அதிகமாக ஒன்று புள்ளி நாலு மீட்டருக்கு குறைவாக தாண்டினாங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரம் மற்றும் நான்கு மதிப்பெண். ஒன்று புள்ளி நாலு மீட்டருக்கு அதிகமாக அவங்க வந்து தாண்டினாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இரண்டு நட்சத்திரமும் எட்டு மதிப்பெண்ணும் வழங்கப்படும்.
ஓகே, ஓட்டம் வந்து நூறு மீட்டர் நூறு மீட்டரில் வந்து பதினேழு வினாடிகளுக்கு அதிகமாக ஓடி கடந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து பூஜ்ஜிய நட்சத்திரம் பூஜ்ஜியம் மதிப்பெண். பதினேழு வினாடி மற்றும் அதற்கு குறைவாக பதிமூணு புள்ளி ஐந்து வினாடிகளுக்கு அதிகமாக அவங்க அந்த தூரத்தை கடந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரம் நான்கு மதிப்பெண். பதிமூணு புள்ளி ஐம்பது வினாடிகளுக்கு மற்றும் அதற்கு குறைவாக கடந்தாங்க அப்படின்னா இரண்டு நட்சத்திரம் எட்டு மதிப்பெண் வந்து வழங்கப்படும். ஓகே, அதே நானூறு மீட்டர் ஓட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஐந்து வினாடிகளுக்கு அதிகமாக அவங்க வந்து ஓடி கடக்கிறாங்க அப்படின்னா பூஜ்ஜிய நட்சத்திரம் பூஜ்ஜியம் மதிப்பெண் வந்து வழங்கப்படும். எண்பத்தைந்து வினாடி மற்றும் அதற்கு குறைவாக எழுபது வினாடிகளுக்கு அதிகமாக அந்த தூரத்தை கடந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரமும் நான்கு மதிப்பெண் வழங்கப்படும். எழுபது வினாடி மற்றும் அதற்கு குறைவாக அவங்க வந்து ஓடி கடந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதாவது ரெண்டு நட்சத்திரமும் எட்டு மதிப்பெண்ணும் வழங்கப்படும். ஓகே, ஸோ இந்த உடல் உறுதி தேர்வு மற்றும் உடல் திறன் போட்டித் தேர்வின் முடிவில் ஓட்டம், கயிறு ஏறுதல், குண்டு எறிதல் மற்றும் தாண்டுதல் ஆகியவற்றில் பெற்ற நட்சத்திரங்கள் மற்றும் மதிப்பெண்கள் படிவத்தில் ஓஎம்ஆர் கோடிங் ஷீட் பதிவு செய்துள்ளதை கவனமுடன் சரிபார்த்து விண்ணப்பதாரர்கள் அப்படிவத்தில் கண்டிப்பாக கையொப்பம் இட வேண்டும். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த இப்போ நான் சொன்ன அந்த உடல் உறுதி தேர்வு, உடல் தகுதி தேர்வு, உடல் கூறு அளத்தல், ஸோ இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டெஸ்ட் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ், அதாவது நீங்கள் ஓட்டத்தில் எவ்வளோ தூரத்தில் கடந்தீங்க, உயரம் எவ்வளோ தூரம் தாண்டினீங்க, நீளம் எவ்வளோ தூரம் தாண்டினீங்க, கயிறு ஏறுதல் எவ்வளோ உயரம் ஏறுனீங்க, ஸோ இது மாதிரியான அந்த தகவலை வந்து அவங்க ஓஎம்ஆர் ஷீட்டில் பதிவு செஞ்சு அதை வந்து உங்ககிட்ட வெரிஃபிகேஷனுக்காக கொடுக்கும்போது அதை நீங்கள் சரிபார்த்து அப்படிவத்தில் விண்ணப்பதாரர்கள் கண்டிப்பாக கையெழுத்திடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்கள் வந்து எழுத்து தேர்வில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி மதிப்பெண் எடுத்துட்டீங்க அப்படின்னாலுமே இந்த ஓடும்போது எவ்வளோ தூரத்தை எவ்வளோ நேரத்தில் கடக்கணும், உயரம் எவ்வளோ தூரத்தில் தாண்டணும், கயிறு ஏறுதல் என்ன மாதிரி நம்ம எவ்வளோ உயரம் ஏறினா எவ்வளோ மதிப்பெண், இந்த டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை அடிப்படையாக வச்சு நீங்கள் ஒரு அடிப்படை பயிற்சி வந்து மேற்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் வந்து நம்ம வந்து நல்லா ஃபிட்டாக தான் இருக்கோம், நம்ம வந்து உடலில் வந்து நம்ம வந்து நம்ம ஃபிசிக்கலி வந்து நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நம்மளால் எல்லாம் முடியும் அப்படின்றது ஒரு ஒரு பக்கம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஃபீல்டில் போய் களத்தில் போய் நீங்கள் ஓடும் பொழுது உங்களுடைய உடல் எந்த அளவுக்கு ஒத்துழைக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியாது. ஸோ நீங்கள் அடிப்படையாக ஒரு பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை ஏழு நிமிஷத்தில் ஓடி கடக்கணும் அப்படின்னா நீங்கள் ஓடி பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களால் ஏழு நிமிஷத்தில் முடியுதா, எட்டு நிமிஷத்தில் முடியுதா, பத்து நிமிஷத்தில் முடியுதா அப்படின்றது தெரியும். ஒருவேளை நீங்கள் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை பத்து நிமிஷத்தில் தான் ஓடி கடக்குறீங்க நார்மலாக அப்படின்னா நீங்கள் ஒரு சில வாரங்கள் பயிற்சி எடுத்தீங்க அப்படின்னாலே நிச்சயமாக வந்து நீங்கள் அந்த ஏழு நிமிஷத்துக்குள்ளே அந்த தூரத்தை கடக்கிற அந்த நிலைக்கு நீங்கள் வந்து உங்களுடைய உங்களுடைய அந்த உடல் திறன் வந்து அதிகரிச்சுக்க முடியும். ஸோ அந்த தவறுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம இந்த உடல் தகுதி திறன் உடல் தகுதி தேர்வில் என்னென்ன மாதிரியான பர்ஃபார்ம் வந்து நம்ம பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பதிவு செஞ்சுருக்கேன். ஸோ இதை நீங்கள் வந்து ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி இப்போ இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில அந்த வாரங்கள் அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி முறையாக பயிற்சி எடுத்துக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து முறையாக பயிற்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் எழுத்து தேர்வில் வெற்றி பெற்றாலும் இந்த உடல் தகுதி தேர்வுலையும் வெற்றி பெற்று இந்த காவலர் பணியில் சேர்றதுக்கு ரொம்ப வந்து ஒரு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும்.
ஸோ தமிழக காவல்துறையில் காவலர் பணியில் சேர்றதுக்கு நம்ம எந்த அளவுக்கு உடல் தகுதி தேர்வில் வந்து சிறப்பாக செயல்படணும், அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.